நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கொருக்கை அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் ஆலய ஜீர்ணோத்தாரண புனராவர்த்தன வர்ணகலாபரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று சித்திரை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செயல் அலுவலர் மு. முருகையன், ஆய்வாளர் கோ. மதி சரவணன் மற்றும் கிராமவாசிகள், உபயதாரர்கள், திருப்பணிக்குழு மற்றும் அனைத்து கட்சி பிரமுகர்களும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் உதவியாளர், கிராமவாசிகள் என 2000த்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி உதவி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல் ஆய்வாளர், உதவி காவல் ஆய்வாளர், போக்குவரத்து போலீசார் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.